ஈசா, நான் பிறர் புண்பட பேசுறேன், ஏயா எனக்கு உணர்த்தேன்னு கேட்டான். நான் இருக்கிற தெரியுதான்னாரு. தெரியவே இல்லைன்னா. நான் இருக்கிற தெரிந்தா நீ உனக்கு புரியாதுன்னு. அப்போ நீ இருக்கிற எங்கே இருக்குண்ணா? நான் அதான் இங்கே தான் இருக்கிறேன், ஆனால் உனக்கு தெரியல. என்ன காரணம்? உன்னை அறியாமல் இந்த இருள். இது அறியாமல் எப்போ வந்தது? காமதேகத்தால் வந்ததா? காமதேகத்தால்? ஆமாம், காமதேகம்தான். இப்போ நானே இப்போ இந்த தேகத்தை பெற்றேனா? இல்லை இல்லை, இயற்கை கடவுள் கொடுத்தது. அறியா இருளும் ஒளியுமாக சேர்ந்த உடம்பு. இருளை மிகுதி ஆக ஆக, எப்போ இருள் மிகுதி ஆகும்னா இந்த உடம்பு இருளும் ஒளியும் சேர்ந்தது அப்படின்னு சொன்னா, இருட்டும் ஒளியும் வெளிச்சமும் இருட்டும் சேர்ந்த உடம்பு. அந்த இருட்டும் வெளிச்சமும் சேர்ந்த உடம்பு என்ன செய்யும்? அந்த இருட்டை ஒளியை மெழுகி ஒளியை மழுக செய்து இருள் மட்டும் மேல் மேலோங்கி வரும். இருள் மேலோங்க மேலோங்க பேராசை உள்ளவனா இருப்பான், ஜாதி வெறியுள்ளவனா இருப்பான், நன்றி மறப்பான், அடாதி செய்வான், பொல்லாத காமுகனா இருப்பான், மது சாப்பிடுவான், மாமியை சாப்பிடுவான், அடாதி செஞ்சுக்கிட்டே இருப்பான். கடைசி வரலும் அவனுக்கு தெரியவே தெரியாது. என்னையான்னா என்றாவது ஒரு நாளைக்கு ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, தாயுமான சாமிகளே, அகத்தீசா, திருமூல தேவா என்று கேட்கிறானோ அன்றே அவனுக்கு வெளிச்சத்துக்கு வர்றான்.